அதில் சீலா மீன் பாருங்க. சீலா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களே. சரி, இப்போ நாங்கள் என்ன
அறம் குவில் அறம் காணொலிக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த காணொலியை இறுதி வரை பார்த்து எமக்கு கமெண்ட்ஸ்கள் எழுதுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு சாமானுக்கும்
வணக்கம். இன்றைக்கு சீலா மீன் இப்போ சந்தையில் போய் நேரடியாக வாங்கி வெட்டி வெட்டி வைக்கிறோம்.
எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, என்ன கழுவினா சரி.
சுத்தம் பண்ணியாச்சு, கழுவுறோம். அப்போ கழுவி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு சீலா மீன் குழம்பு.
ஆனால் அன்றைக்கு நாங்கள் பாருங்க வித்தியாசம் மாங்காய் போட்டு தான் சீலா மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே,
பாருங்கோ, மாங்காய் எடுத்து வச்சுக்கிறோம். எங்கட மாங்காய்லாம் பிடுங்கினா இது ரெண்டும் தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது, எடுத்து வச்சுக்கிறோம். இன்றைக்கு மாங்காய் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம்.
இங்கே அப்படியே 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 வைக்காது.
மீனை பாருங்க, கழுவி கொண்டு வாங்கப்பா. நான் எல்லாம் செய்கிறேன் என்ன.
சாடியா பழங்க போச்சு சின்னது.
அப்போ மஞ்சள் தூள் போட்டு உப்பும் போட்டு டக்காண்டு தண்டி போட்டு பாலை கொதிக்க வச்சு பாலை வச்சுட்டு
மஞ்சள் தூள் போட்டு தீர விடணும், தீர விடணும். ம் இந்த சட்டி கொண்டாடுறேன்.
ஓ உதுக்க அமைக்க போகிறோம் மாட்டுக்கு. எப்படி இந்த மாங்காய் இருந்துட்டு
இதெல்லாம் பறக்க முடியும் இதெல்லாம்.
ஓகே சிதாரி இருக்குமாப்பா அங்கே அஞ்சு இல்லை.
அதான் பேரங்குடின உடலாக்கள் எங்களுக்கு.
இப்போ மஞ்சள் தூள் போடுறோம் பாருங்க. இது மீன் வந்து நாங்கள் கொஞ்சம் பிரட்டி உப்பெல்லாம் போட்டு பிரட்டி விடணும். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய், வெங்காயம், மாங்காய் எல்லாம் போட்டுட்டோம். இது நாங்கள் பால் எல்லாம் விட்டு தூள் தூளெல்லாம் போட்டு ஒண்டா தான் கூட்டி வைக்க போகிறோம். இதுக்கு இப்போ முதலாம் பால் விட்டுட்டோம். இது ரெண்டாம் பாலையும் விடுவோம். ம் இப்போ தூள் போட்டுட்டோம் பாருங்க.
இங்க பாருங்க, மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம் தூள் எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பை போட்டா சரி. கறிவேப்பிலை இல்லை, இல்லைன்னா போடலாம். உப்பு தேவையான அளவுக்கு போடுறோம்.
ஓகே,
மீன் நாங்கள் இது வந்து பால் வந்து கொதிச்சு வரதான் மீனை போட போறோம். ஏன்னா மீன் வந்து சீலா மீன், அப்ப அதனை விட கரைஞ்சு ஓடும் மீன். அதால நாங்கள் சீலா மீன் பால் வரியா கொதிச்சு வரதான் மீனை போட போறோம்.
கட் பண்றேன் பண்றேன்.
சரி, அப்ப
ம்
பாருங்க, நல்லா கறி கொதிக்குது பாருங்க. இப்ப இது நாங்கள் இது நாளைக்கு எரிச்சு வைக்க போறோம். கொஞ்சம் மீன் நாளைக்கு எரிச்சு வைப்போம். இவ்வளோ மீனும் கரைச்சி போட போறோம். தலையில முன்ன போடுவோம். இப்போ மூடி விடுவோம்மா. மூடி விட போறோம்.
என்ன
அதை நல்லது கிடைக்க தான் எடுக்கிறோம்.
சரி, எத்தனை மணிக்கு வீட்டுக்காரத்தை கூடி வரீங்க?
உலறதுக்கு நீ இண்டாக்கி. இப்ப உள்ளி மிளகு போட போறோம். இடிச்சு வச்சிருக்கோங்க பாருங்க. இதுக்கா மிளகு உள்ளி எல்லாம் இடிச்சு வச்சிருக்கிறோம், போட போறோம். நல்லா கிடக்கு சீலா மீன் சூப்பரண்ணா. இந்த சின்ன தூளுப்பா போட்டப்ப
சீலையை வித்து Seela வாங்கன்னு சொல்லுவீங்க.
தூளுப்பு அளவு கணக்கு தெரியாது. ஐயோ நல்லா கிடக்குது.
ஏனப்பா சீலையை வச்சு Seela வாங்க சொல்கிறேன்?
அவ்வளோ ருசியாம் அது சுவையா.
அப்படி Seela மீன் பெருமதியும் சுவை. இதெல்லாம் சாப்பிட போயிடுவாங்க.
பாருங்க, எங்கட குட்டி மகன் தலை சூப்ப போறாரு இன்றைக்கு. அவருக்கு தலையண்டா நல்லா விருப்பம். தண்டை தலையான் தனக்கு.
குட்டி இப்போ யார் யார் குளிக்க போய் நாம்
எனக்கும் ரெண்டு தலை.
நான் குளிக்கவில்லை.
இந்தியாப்பா வாங்க, குளிச்சுட்டு வாங்க.
இந்தாங்க இந்தாங்க உங்களேப்பா சுடுமே உதிர வந்த காத்து இங்க காத்தடிக்கிற.
குட்டி இது ஆறா பாய் குட்டி கஷாந்தம் பாரு. இன்றைக்கு எல்லாரும் குளிப்போம் வாங்க, கஷாந்தம் வாங்க.
நீங்க இப்ப போப்பா, நீங்கள் போங்க, அதை வெறுங்களப்பா.
அம்மா எனக்கும் போட்டு தாங்களே.
பிள்ளைக்கு இங்க கிடக்கு தலை கிடக்கடா தலைக்கு மேல்.
அங்க ஏன் நீங்க சாப்பிட்டீங்க?
நான் அது இதுக்கா போட்டுட்டேன்னு இல்லை.
நேத்து தாங்க நான் சாப்பிட.
கம்மி பாடி வச்சுட்டு வரேன். கறி போட்டுட்டு கிட்ட வந்து குடி. தேங்காய் சொல்லி கூரையில வைங்கோ.
ஓ
குடிகளுக்கு வடிவா வெயில் துக்காக்கு மாங்காயும் வேணும்.
எனக்கு மாங்காய் கேட்டு
தலை தலை அம்மா எனக்கு தலை
பிள்ளை கிடக்கடாப்பா.
தலை ஓடுங்க எனக்கு ஊத்தாங்க தலை.
துக்கா ஒரு கோப்பையோடு எனக்கு தலை போட்டு தட்டா.
ஐடா மீனு கண்ணுக்கோய்
யாரு கொண்ட ரெண்டு தலையும்
உனக்கு தான்.
உனக்கு தானப்பா தலை.
என்னங்கம்மா
மாங்காய் கொக்காக்கு மாங்காய் போட்டு. ஏன் துக்கமா இப்படி சத்தம்?
இது எனக்கு மாங்காய் கூட யாருக்கு போடுங்க? இது எனக்கு.
உனக்கு இது இந்த மாங்காய்
ம் சரி சரி காணி காணி.
இங்க வா, உடத்துக்கு வா.
அடே தள்ளடா.
இந்த குவின் இந்த
தலை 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 தலை.
அடியே தள்ளடி.
இந்த அப்பா தலை பிள்ளைக்கு. ஊ எப்படி துக்கு சொல்லு.
நல்லா இருக்கும். இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சமைச்சு டேஸ்டியா இருக்கும்.
நல்ல துக்கா மாங்காய் இல்லை. இங்க பாருங்க, கிட்ட கச்ச கிட்ட கண்டு எட்டாவது அந்த அண்ணில் தொங்கலாம்.
வேற லெவல்.
மாங்காய் இப்படி அவிஞ்சு நல்லா மாந்தி கரைஞ்செடுத்து இதை நீங்கள் சோத்தோட அப்படியே இப்படி எடுத்து சோத்தோட பிணைஞ்சு போட்டு அப்படியே குனிஞ்சு பிடிச்சி அப்படியே சுட சுட சாப்பிடுங்க.
ம் ம்
எனக்கு தீத்து எனக்கு தீத்து.
இந்த மாதிரி இருக்கு. உங்களோட சாப்பாடு
ம்.
சூப்பரானா
லைக் சப்ஸ்கிரைப் ஷேர் கமெண்ட். டேய் சிஞ்சானே அதை சொல்லி விட்றேன்.
சொல்லு தூக்கு படியா சொல்லி போட்டு ரெண்டு
இந்த சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. இந்த சேனலை வந்து நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மாங்காய் போட்டு இன்னொரு இன்னொரு மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு சமைச்சு போட்டு சாப்பிட்டு வருங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்
அந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு உறவினர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி பாருங்க. அவங்களும் ட்ரை பண்ணட்டும். அப்புறம் இந்த வீடியோக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நல்லா இருக்குதா அல்லது நீங்கள் ட்ரை பண்ணும்போது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ம் இந்தா சொல்ல மீன்.
பாய் பாய்.